அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன சொல்லடா எனக்கு பதிலை. நன்றி கொன்ற உள்ளங்களை கண்டு கண்டு வெந்த பின்பும் என்னடா எனக்கு வேலை.
ஏ எப்பா தம்பி, என்னாச்சு? ஏன் சோகத்துல இருக்க?
வா வா புள்ளோ வா, வந்துட்டியா?
ஒரே சோக பாட்டா இருக்கு. ம்.
நெஞ்சமெல்லாம் புண்ணா இருக்கு,
மறக்க முடியல.
தேம்பி தேம்பி அழுகுற கண்டிஷன்ல இருக்கேன்.
அப்படி என்னப்பா சோகம்? போன தடவை ஒண்ணு பார்க்கும்போது நல்ல சந்தோஷமா பாட்டு பாடிட்டு இருந்தீங்க.
ஆமா ஆமா, அப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், சந்தோஷமா பாட்டு பாடிட்டு இருந்தேன். இப்ப ரொம்ப சோகத்துல இருக்கேன், சொல்ல முடியாத துயரத்துல இருக்கேன். அதனால சோக பாட்டா பாடிட்டு இருக்கேன்.
ஆ, போன தடவை ஒண்ணு பார்க்கும்போது என்னவோ ஒரு பாட்டு பாடினீ, அது என்ன பாட்டு?
சொந்தம் என்ன பந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. ஹோய்,
டப்பு டுப்பு டும் டப்பு டப்பு டுப்பு டும்.
பாசம் வைக்க நேசம் வைக்க அண்ணன் உண்டு வாழ வைக்க, அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே டோய்.
சரி, போன வாட்டி எதுக்கு அந்த பாட்டை பாடின?
அப்ப எங்க seeman அண்ணனை நினைச்சு உருகி உருகி பாடினேன்.
ம், ஓ, அப்போ அவர் மேல அவ்வளவு பாசமா?
பாசமா? பிளேடி பேக்கர் அன்நாலேஜ்டு கேர்ள். எங்க அண்ணன் மேல தம்பிகள் நாங்க வச்சிருக்கிற வெறி, பாசிச வெறி, பாயாச வெறி, பாச வெறி, அன்பு, லவ்.
சரி சரி, அது என்ன இளவோ அதை நீங்களே வச்சுட்டு போங்க. இப்ப நான் வரும்போது ஒரு பாட்டு பாடிட்டு இருந்தியே, அது என்ன பாட்டு?
சரி சரி.
அது எதுக்காக பாடின?
அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன சொல்லடா எனக்கு பதிலை. நன்றி கொன்ற உள்ளங்களை கண்டு கண்டு வெந்த பின்பும் என்னடா எனக்கு வேலை. நம்பி நம்பி வெம்பி வெம்பி ஒன்றுமில்லை என்ற பின்பு உறவு கிடக்கு போடா. இந்த உண்மையை கண்டவன் ஞாடா ஞானி.
ஐயா.
சரிப்பா, எதுக்காக இந்த திடீர் மாற்றம்? திடீர்னு எதுக்கு இந்த அண்ணன் மேல இவ்வளவு உனக்கு கோபம்?
அது கோபம் இல்ல, வெறி.
என்னப்பா குழப்புற? முதல்லயும் வெறின்னு தான் சொல்ற, இப்பவும் வெறின்னு தான் சொல்ற.
அது அன்பு வெறி, இது கோப வெறி.
அப்ப இது
வேற டிபார்ட்மெண்ட்.
ஃபயர், அக்கினி குழம்பு.
எங்க ஊர்ல தீமிதி திருவிழா வந்தா கட்டையை போட்டு எரிக்க மாட்டேன்டா. எங்க பாச குப்பரப்பட கூட திங்கு திங்குன்னு மிதிப்போம்டா.
திங்கு திங்குண்ணா.
சரிடே, எதுக்காக இந்த வெறி?
எங்க அண்ணன் சொன்ன ஒரு ஈழ கதையை கேட்டேன்,
சரி, நல்ல சுவாரஸ்யமா இருந்திருக்குமே. அண்ணன் சூப்பரா கதை சொல்லுவாரு.
சுவாரஸ்யமா நாராசமா இருந்துச்சு.
சரி சரி, ரொம்ப கோவப்படாத, அந்த கதையை எனக்கும் சொல்லு, நானும் கேக்குறேன்.
வேண்டாம் வேண்டாம், என் காது புண்ணானதே போதும், நீங்க கேட்டு தலைகளை வெடிச்சு சோலி முடிஞ்சிடாம மரியாதையா போய் வேலை வெட்டிய பார்க்க வேண்டிய வேலையை பாரு.
ரொம்ப பிகு பண்ணாதடே, சொல்லு.
நான் சொன்னா அந்த அளவு சுவாரஸ்யமா சொல்லிக்கிட மாட்டேன்.
ம்,
நான் வீடியோவை காமிக்கிறேன், நீயே பாரு. இங்க பாரு, நான்
சரி காமி.
ம்.
நான் பாரு,
ம்.
அண்ணன் தமிழ்துறை பொறுப்பாளர் தமிழேந்தி அவருக்கு பேரு. அண்ணா இவர் தூய தமிழ்ல அண்ணா பேசுறாங்க. ஆஹ் அதனாலதான்ப்பா, அதனாலதான் நம்ம முன்னவர்கள்லாம் தமிழை கொட்டிட்டாங்க, நீங்களாவது ஏந்துங்கன்னு தமிழ் துறைக்கு தமிழேந்திய பொறுப்பா வச்சிருக்கேன்னு நாங்க அண்ணன்.
சூப்பர்.
அவர் எனக்கிட்ட கோபம்ங்கிறது என்னைய போடா வாடான்னு தான் பேசுவாங்க. டேய், கோபம்ங்கிறது கொஞ்சம் சமஸ்கிருதம், சீமானின் சினம், சீமானின் சீற்றம், அப்படி எடு.
கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட்.
இவர் எங்காலு, அவர் சும்மாவே ஆடுவாரு. நீங்க சலங்கையை வேற கட்டுறீங்களா? அந்த சலங்கை எப்ப கட்டப்படுது? அந்த சலங்கை எப்ப கட்டப்படுது? அந்த சலங்கை எப்ப கட்டப்படுது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஜல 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 ஜல.
படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. சீமானின் சினம், சீமானின் சீற்றம், அப்படி எடு. இவர் எங்காலு, இவர் எங்காலு, இவர் எங்காலு,
ஏய் என்னடே இதுல என்ன இருக்கு? நல்லா தானே பேசியிருக்காரு. கீழ இருக்கவங்க எல்லாம் பாரு எவ்வளவு அழகா கை தட்டுறாங்க. இதுல உனக்கு என்னடி பிரச்சனை?
இப்படி கேட்டா பதில் சொல்ல மாட்டேன் பாத்துக்க.
ஏன் என்னாச்சு?
உனக்கு என்ன பிரச்சனை அப்படி கேட்க கூடாது.
ஆ.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகிற?
மண்டையில ஏதும் கோளாறா அப்படி கேளு, அப்பதான் சொல்லு.
ஓ, அந்த மாடுலேஷனோட கேட்டாதான்.
அந்த மாடுலேஷனோட கேட்டாதான் சொல்லு.
சரி, அவ்வளவுதானே.
ஆமா,
இப்ப பாரு, நான் உன்கிட்ட கேட்கேன் பாரு.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகிற?
எனக்கு எந்த கோளாறும் இல்ல, எங்க அண்ணனுக்கு தான் கோளாறு ஆகி போச்சுன்னு நினைக்கிறேன்.
சரிப்பா, என்ன விஷயம்னு சீக்கிரம் சொல்லு. எனக்கு தலையெல்லாம் வலிக்குதுப்பா உன்கிட்ட பேசி பேசி.
சரி சரி சொல்றேன் கேளு. இந்த வீடியோவை பார்த்தல பார்த்தல?
ஆமா ஆமாடே, நீ சொல்லி தொலை.
சரி, அதுல எங்க அண்ணன் என்ன சொல்றாரு தெரியுமா?
ம். ம்.
தேசிய தலைவர் பிரபாகரன் ஐயா தமிழேந்தி ஐயாவை பார்த்து பொத்திக்கிட்டு இரு அப்படின்னு சொன்னாருன்னு சொல்றாரு சொன்னார்ல, அது அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டத்தை உண்டு பண்ணிடுச்சு.
ம்.
இவர் எங்காலு, இவர் எங்காலு.
ம்.
ஏன் தெரியுமா?
ம்.
மேதகு தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை விட ஐயா வந்து இருபது பத்து பன்னிரெண்டு வயசுக்கு மூத்தவர்.
ம். சரி.
அதிகமா வயசு இருக்கிறவங்களா இருந்தா அவங்க வயசுக்கு மரியாதையை கொடுத்து பேசுறவரு பிரபாகரன் அப்படின்னு ஈழ மக்களும் ஈழ போராளிகளும் சொல்றாங்க.
ம். ம். சரி.
ஆனா அப்படி இருக்கும்போது தேசிய தலைவர் தன்னை விட பத்து வயசு அதிகமா இருக்கிற ஒரு போராளிய இவ்வளவு கீழ்த்தரமா பேசுவாரா? அப்படி பேசியிருக்க வாய்ப்பு இல்லைல்ல.
ம்.
அப்படி சொல்லி இருந்தா தலைவர் பிரபாகரன் நல்ல ஒரு கொள்கை தலைவரா இருக்க வாய்ப்பு இல்லைல்ல.
ஆமா.
அவரோட லட்சியத்துக்காக தன்னோட உயிரை, குடும்பத்தை, குழந்தைகளை இழக்கிற அளவுக்கு தான் கொண்ட கொள்கைக்கு மேல உண்மையா இருந்த ஒரு தலைவன் அவர், அப்படிதானே?
ஆம்.
ஆமா.
அப்படி இருக்கிறப்ப இப்படி மட்டமான வார்த்தைகள் எல்லாம் அவர் பேசியிருப்பாரு, நான் எப்படி நம்புறது? இப்ப நான் என்ன சொல்றது, என்ன பேசுறது, என்ன பண்றது? என் அடி மனசு உள்ளார கிடந்து பெறாண்டுது. நான் என்ன பண்றது? எங்க அண்ணன் குடிகாரன் சி செந்தமிழன் சீமான நம்பவா, இல்லைன்னா தலைவன் பிரபாகரனோட நேர்மைய அவரோட ஒழுக்கத்தை சந்தேகப்படவா? நீயே சொல்லு, எனக்கு ஒரு பதில சொல்லு, சீக்கிரம் சொல்லு, சொல்லி தொலை.
நான் என்ன சொல்றதுன்னா, நீ வந்து உங்க அண்ணன் சீமானையே சந்தேகப்படு.
சீமான் அண்ணனே சந்தேகப்படுவதா?
ஆமா, ஏன்னா பல பல கதைகளை உங்க அண்ணன் புதுசு புதுசா வருஷம் வருஷம் இறக்கி விடுவாரு. உங்க சீமான் அண்ணன் ஈழத்துக்கும் ஈழ மக்களுக்கும் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் எதுவுமே செஞ்சது கிடையாது அப்படின்னு அவரே ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு பேட்டி கொடுத்தாரு, அதுல பேசியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப யாருன்னே தெரியாத ஒரு மாங்கா மண்டையன் கிட்ட சீமான நம்பித்தான் ஈழ விடுதலையே விட்டுட்டு போறோம்னு சொல்லுன்னு சொல்லவும் வாய்ப்பில்லை.
ஆமா,
இறுதி போர்க்கட்ட நேரத்துல வெட்டியா உட்கார்ந்துட்டு சீமானுக்கு மணிக்கணக்கா நாள் கணக்கா உட்கார்ந்து சமைச்சு போட்டுக்கிட்டு சமையல் குறிப்பெடுக்கவும் திரை விமர்சனம் பண்ணவும் சூட்டு பயிற்சி கொடுக்கவும் வாய்ப்பே இல்லை.
ம்
கொளத்தூர் மணியண்ணன் சொல்றாருன்னு வேற வழி இல்லாம இவனை அங்க திரைப்பட குழுவுல அனுமதிச்சாங்களே தவிர உங்க நொண்ணன் சொல்றது எல்லாமே பொய் தான்.
ஆ
அதை போய் அவங்கவுங்க சூழலை வந்து நம்ம விமர்சிச்சுக்கிட்டு இருக்கிறது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தளத்தில் நின்று செய்த அர்ப்பணிப்பையும் அந்த போராட்டத்தையும் வந்து நம்ம கொச்சைப்படுத்த முடியாது. அது ஐயா நெடுமாறன் ஐயாவுடைய நீண்ட கால தியாகத்தையோ, இன்னைக்கு கொளத்தூர் மணி அளவிற்கு இந்த ஈழ விடுதலைக்கு அர்ப்பணிப்புள்ள ஒரு தலைவரை நீங்க சொல்லுங்க பார்ப்போம், சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
இன்னைக்கு ஐயா நெடுமாறன் அளவிற்கு புகழ் பெற்று இருக்க வேண்டிய சீமானை விட இன்னைக்கு வந்து இப்ப சீமான் புகழ் பெற்று இருக்கிறதெல்லாம் வந்து அவர் கால் தூசி அளவு கூட நான் இந்த இனத்திற்கோ இந்த விடுதலை போராட்டத்துக்கோ நான் அர்ப்பணிக்கல. ஆனால் தன் வாழ்நாள் முழுக்க அர்ப்பணிச்சு தன் சொத்தை இழந்து இது இழந்து அதிக நாட்கள் சிறைப்பட்டு இன்னும் வந்து போராடிட்டு இருக்க ஒருவரை வந்து யாருக்குமே கொளத்தூர் மணிங்கிறவரை யாருக்குமே தெரியாது. ஏதோ கருச்சட்டை போட்டு சுத்துறதுனால அவரையும் பயங்கரவாதி போலதான் பாத்துக்கிட்டு இருக்குது இந்த சமூகம். அப்படி மாதிரிதான் இங்க சில தியாகங்கள் வந்து மறைஞ்சு கிடக்குது. நான் ஒரு திரைப்பட கலைஞனாகவும் இருக்கிற இருக்கிறதுனால அது ஒரு சின்ன பையன் தொடர்ச்சியா நான் சிறைப்பட்டு சிறைப்பட்டு வர்றதுனால எனக்கு பளிச்சுன்னு வெளியில தெரிய வருது. நான் பேசும்போது சன் தொலைக்காட்சி என்னை நேரலையில், சன் தொலைக்காட்சி என்னை நேரலையில், சன் தொலைக்காட்சி என்னை நேரலையில், சன் தொலைக்காட்சி என்னை நேரலையில் ஒளிபரப்பி சர்வதேச அரங்கம் எங்கும் ஒரு இருக்கிற ஒரு ஊடகமா இருந்ததுனால என்னை அறுபது ஆண்டு கால போராட்டத்தை நான் இருபது நிமிஷத்துக்குள்ள பேசுனது கொண்டு என்னை சேர்த்துட்டது. அறுபது ஆண்டு கால போராட்டத்தை நான் இருபது நிமிஷத்துக்குள்ள பேசுனது கொண்டு என்னை சேர்த்துட்டது.
அவருக்கு அந்த வாய்ப்பு இல்ல,
அந்த வாய்ப்பு இல்லை. அந்த வாய்ப்பு அவருக்கு காலம் வழங்கல. அதனால அவரை வந்து தெரியல. புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட போய் பேச முடியாது. அரசு அவருடைய கடவு சீட்டை பதினஞ்சு வருஷமா முடக்கி வச்சிருக்குது. அதனால ஒரு போராளியினுடைய அர்ப்பணிப்பு அங்க கிடக்குது. அப்ப அந்த ஐயா, இப்ப நெடுமாற ஐயாவுடைய தியாகம் எல்லாம் வந்து இன்னும் வந்து முழுமையாக இந்த மக்களால் புரிந்து கொள்ளப்பட்டு அங்கீகரிக்கப்படலைங்கிறதா என்னுடைய வருத்தம்.
யாருன்னே தெரியாத ஒரு மாங்கா மண்டையன் கிட்ட சீமான நம்பித்தான் ஈழ விடுதலையே விட்டுட்டு போறோம்னு சொல்லுன்னு சொல்லவும் வாய்ப்பில்லை.
இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம்.